என்ன சொன்னார் கலைஞர் கருணாநிதி? இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் மாதத்தில் கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இனி எந்த காலத்திலும் காங்கிரசோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, கூட்டுமில்லை சொல்லிவிட்டு காரணங்களை அடுக்கினார். என் பிரிய மகள் கனிமொழியை திகார் ஜெயிலிலே கொண்டு போய் அடைத்து கொடுமை செய்ய காரணமாக இருந்த காங்கிரஸ், என் நேசத்துக்குரிய மந்திரி ராஜாவை திகார் ஜெயிலில் போட்டு அடைத்து கொடுமைப்படுத்திய காங்கிரஸ், தயாளு அம்மையாரை கொடுமைப்படுத்தி மனதளவிலே சித்திரவதை செய்து காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் உடனா நன்றி கெட்டவர்கள் இனி எந்த காலத்திலும் கிடையாது என்று சொன்னார். ரோசமும் சொரணையும் உங்களுக்கும் அடியோடு அற்று போய்விட்டதா? கேட்பதற்கு வருத்தப்படுகிறேன். ஈழத்தமிழர்களை காவு வாங்குவதற்கு, கொன்று குவிப்பதற்கு காங்கிரஸ் ஒரு காரணமாக இருந்தது. என்னை வஞ்சித்து ஏமாற்றி விட்டது என்று சொன்னீர்களே, தமிழர்கள் ஏதும் அறியாதவர்கள் என்று இன்றைக்கு